அனைவருக்கும் வணக்கம். T N P S C group ஃபோர்ல ஏன் குரூப் டூ குரூப் ஒன் எல்லாத்துலயுமே வந்து இந்த தலைப்புல இருந்து ஒரு கேள்வி கண்டிப்பா கேட்பாங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இந்த வீடியோவில் கண்டிப்பா ஒரு கேள்வி இருக்கும். ஸோ நான் தமிழ்ல சொல்றேன், அதை வந்து நோட் மட்டும் பண்ணிக்கோங்க போதும். எல்லாமே வந்து இடங்களுடைய பெயர்களும் யாருடைய அந்த நபர்களுடைய பெயர் தான் இருக்கு, வருஷம் இருக்கு. இது தமிழ்லயே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஸோ இதை வந்து குறிப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. நான் முழுக்க முழுக்க தமிழ்ல சொல்றேன். English medium students just note it down. Calcutta Madrasa இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்ன சார் நீங்க இது கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டா எவ்ரி திங் ஃபார் எஜுகேஷனுக்காக, கல்விக்காக வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு முன்னாடி அதுவும் பிரிட்டிஷ் பீரியட்ல என்னென்ன முக்கியமான சீர்திருத்தங்கள் நடைபெற்றது, development of education in British period in India, இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்விக்காக என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலது வந்து கண்டிப்பா கேட்பாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒண்ணுல ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா வாரன் ஹாஸ்டிங் தான் வந்து முஸ்லீம்களுக்காக, முஸ்லீம் லா அது சம்பந்தமான சில சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, இதுக்காக கல்கத்தாவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதராசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளி கொண்டு வந்தாரு. சோ கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா கல்கத்தாவில் மதராசா பள்ளி நிறுவியது யார் அப்படின்னு கேட்பாங்க, வாரன் ஹாஸ்டிங். அதுக்கடுத்து இதே மாதிரி வந்து சமஸ்கிருத பள்ளின்னு ஒண்ணு இருக்கு, நல்லா கவனிச்சுக்கோங்க. இது வந்து முஸ்லீம்களுக்காக முஸ்லீம்களுக்காக கொண்டு வந்த ஒரு பள்ளி. இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா டெல்லி, ஈவன் வந்து கொல்கத்தா, அதன் பிறகு வந்து வங்காளதேசம், பங்களாதேஷ் பக்கத்து நாடு பங்களாதேஷ், இங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மதராசா பள்ளி இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல நிறைய இடங்கள்ல மதராசா பள்ளி இருக்கு. கொஸ்டின்ஸ்ல நிறைய தடவை வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, பத்திரிகையிலையும் நீங்க நிறைய தடவை பார்த்திருப்பீங்க. சோ இந்த கல்கத்தா மத்ராசா மற்றும் சமஸ்கிருத காலேஜ் இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்களுக்காக அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கோர்ட் எல்லாம் இருக்கும்ல, நீதிமன்றம், சோ கம்பெனி கோர்ட், அதுல வந்து பாத்தீங்கன்னா சில ஒர்க்குக்காக வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. ஓகே, சோ சான்ஸ்கிரிட் காலேஜ் சமஸ்கிருத கல்லூரி வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. இது இந்த கல்லூரி தான் வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருத கல்லூரி. இப்ப பனாரஸ் சான்ஸ்கிரிட் காலேஜ் தான் அதுக்கப்புறம் மாறிச்சு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. இதை வந்து கொண்டு வந்தது யார் அப்படின்னு கேட்டா ஜானத்தன் டங்கன், இவர் தான் கொண்டு வந்தாரு. ஆஹ் இது வந்து ஹிந்து சட்டம் மற்றும் தத்துவங்கள் வைத்து அது அது சம்பந்தமான கல்வி வந்து பாத்தீங்கன்னா வழங்கிட்டு இருந்துச்சு. ஏசியாட்டிக் சொசைட்டி ஆஃப் பெங்கால், வங்காளத்துல ஆசிய சமூகத்துக்காக ஒரு ஒரு முக்கியமான கல்வி நிறுவனம். இது கொண்டு வந்தது யார் அப்படின்னு கேட்டா வில்லியம் ஜோன்ஸ். வில்லியம் ஜோன்ஸ் தான் இதை வந்து கொண்டு வந்தாரு. ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலுல செவன்டீன் எயிட்டி போர்ல கொண்டு வந்தாரு. ரைட்டா? சோ இப்ப அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமா ஆயிரத்தி எண்ணூறுகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன் எயிட் ஜீரோ ஜீரோ வெல்லஸ்லி பிரபு, வெல்லஸ்லி லார்ட் வெல்லஸ்லி வந்து பாத்தீங்கன்னா அதுவும் வந்து சிவில் சர்வெண்ட்டுக்காக, அதாவது இப்ப நம்ம வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி இருக்கும்ல, அப்ப அந்த காலத்துல இந்தியன் சிவில் சர்வீஸ் அப்படின்னு அதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்பெனி நிறுவிய ஒரு கல்லூரி தான் வந்து ஃபோர்ட் வில்லியம் காலேஜ். இது ஆயிரத்தி எண்ணூறுல வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு. ஆனா இது ஆயிரத்தி எண்ணூத்தி இரண்டுல க்ளோஸ் செஞ்சுட்டாங்க, மூடிட்டாங்க.
சரியா? சோ இந்த தகவல் கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணு பட்டய சட்டம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணு பட்டய சட்டம், அதாவது சார்ட்டர் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சார்ட்டர் ஆக்ட்ல தான், அதாவது பட்டய சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணுல தான் மொத மொத கல்விக்காக ஒரு லட்சம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா வழங்கணும் அவ ஒதுக்கி வச்சாங்க. ஆனா இது வந்து நடைமுறைக்கு வந்துச்சான்னா பெருசா வரவே இல்லை. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு வரைக்குமே வந்து சாங்ஷன் வந்து பண்ணாமலே வச்சிருந்தாங்க. எஜுகேஷன் ப்ரொமோட் பண்றதுக்காக கொண்டு வந்தது பண்ணாமலே வச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா பொதுநல இதுக்காக பப்ளிக் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்காக வந்து பாத்தீங்கன்னா ஹேமோன் அப்படின்னு ஒருத்தர், ஓகே, ஹோரேஸ் ஹேமோன் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் பிரசிடென்டா அந்த அந்த ஒரு குழுவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து லார்ட் மெக்கல்லே வந்து அந்த குழுவுக்கு தலைமை தாங்கினாரு. அதன் பிறகுதான் கல்கத்தாவுல ஒரு காலேஜ் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினேழுல வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. நான் இப்ப சொல்றது எல்லாமே ஒரு கேள்வி கண்டிப்பா கேட்பாங்க. சோ ஹிந்து காலேஜ் இதுதான் பிரசிடென்சி காலேஜா மாறிச்சு. டேவ் ஹேர் தான் இதை கொண்டு வந்தாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினேழுல வந்தது. ஸோ இதுக்கப்புறம் வந்து கல்கத்தா, ஆக்ரா, டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு சமஸ்கிருத கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டுச்சு. சம சான்ஸ்கிரிட் காலேஜ் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் சில கமிட்டிஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. ஓகே, கமிட்டிஸ் எல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் சொல்றோம். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமா வந்து வேதாந்தா கல்லூரி, வேதாந்தா காலேஜ், இது வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி அஞ்சுல ராஜாராம் மோகன் ராய் கொண்டு வந்தாங்க. கிறிஸ்டியன் காலேஜ் மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழுல கொண்டு வந்தாங்க. பெத்துன் ஸ்கூல், ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் காலேஜ் தான். ஸோ இது நிறைய தடவை கேட்டிருக்காங்க, ரிப்பீட் கொஸ்டின் பா. பெத்துன் கல்வி நிலையம் கல்கத்தாவில் ஜேஇடி பெத்துன் அவர்கள் கொண்டு வந்தாரு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பதுல. ஸோ இந்த பெத்துன் ஸ்கூல் பத்தி நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஸோ அசால்ட்டா இருக்காதீங்க, கண்டிப்பா ஒரு கேள்வி வரும், நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பெத்துன் ஸ்கூல் எப்படி ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொன்னேனோ அதே மாதிரிதான் பிரசிடென்சி காலேஜ். பிரசிடென்சி காலேஜ் இப்பயும் நீங்க வந்து பாத்துட்டு இருப்பீங்க, மாநில கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் மெட்ராஸ்ல. இதுவும் கேக்குறாங்க ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு. டேவ் ஸ்கூல் லாகூர் ஆரிய சமாஜம் அமைப்பால் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வரப்பட்டது. சோ சுவாமி தயானந்த சரஸ்வதி தான் இதை கொண்டு வந்திருப்பாரு. அதுதான் அவரோட பேர்ல தான் வந்து டேவ் அப்படின்னு இருக்கு. டேவ் அப்படின்னு சொன்னா தயானந்த சரஸ்வதி ஆங்கிலோ வேதிக் பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. டிஏவி தயானந்த சரஸ்வதி இல்ல தயானந்த ஆங்கிலோ வேதிக் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஜூன் ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு, இங்க தப்பா கொடுத்துருக்காங்க, எயிட்டீன் எயிட்டி சிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா லாகூர்ல கொண்டு வந்திருக்காங்க. இது கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, சோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். சோ அதனால கொஸ்டின் கேட்பாங்கப்பா, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீன் தயாள் காலேஜ், இதுவும் லாகூர்ல கொண்டு வரப்பட்டது. தீன் தயாள் கல்லூரி மிக மிக முக்கியம், கேள்விகள் வரும். ஸோ இப்ப இந்த தீன் தயாள் காலேஜ் அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் இது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல வந்து பாத்தீங்கன்னா தீன்தயாள் ட்ரஸ்ட் மூலியமா கொண்டு வந்தாங்க. இதுவும் லாகூர் தான். அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, சோ இதை இதை எடுத்துருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் ஹிந்து ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. நல்லா கவனிங்க, சென்ட்ரல் ஹிந்து ஸ்கூல் மொத மொத கொண்டு வந்தது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு. ஆனா இந்த சென்ட்ரல் ஹிந்து ஸ்கூல் தான் பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அன்றைக்கு மாறியது. இது கொண்டு வந்தது யார் அப்படின்னு கேட்டா அன்னி பெசன்ட் அம்மையார். அதே வேளையில இதை வந்து நிறைய டெவலப்மெண்ட் பண்ணது யார் அப்படின்னு கேட்டா மதன் மோகன் மால்வியா. சிஹெச்எஸ்னா சென்ட்ரல் ஹிந்து ஸ்கூல்னு அர்த்தம்ப்பா. இந்த வருஷம் வந்து ரெண்டு வருஷம் இருக்கு, கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க, நல்லா கவனிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இது மொத மொத வந்தது. அதன் பிறகு பனாரஸ் பல்கலைக்கழகமாக மாறியது. மாறின வருஷம் என்னன்னு கேட்பாங்க. இதுக்கடுத்து ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கமிஷன் பத்தி இருக்கும். இந்த கமிஷன் பத்தி நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். இப்ப நம்ம பார்த்ததுல இருந்து ஒரு கேள்வி நிச்சயமா கேட்பாங்க. சோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.